பொன்னுதயம் ஆகுது ஆகுது.
பொழுது விடிஞ்சு பொன்னுதயமாகுது.
ஆ அடட.
அப்போ வீட்டுக்காரர் எழுந்து அப்படியே தயாராகிட்டு இருக்காரு.
ம்
யாரு? அந்த செம்பகுலமானவர்.
ஆமா. அப்போ அந்த பெண்மணியானவங்க தூக்கத்திலிருந்து எந்திரிச்சு அப்படியே ஐயோ ஏனுங்கோ ஆகாத சொப்பனத்தை சொப்பனத்தை
ம் ஆனவர்கள். ஆஹா, ஆடடா, சொப்பனத்தை
ஐயோ எங்கனவா
அங்கே ஆமகனே
நானே அருகிலியாய் கண்டனுங்கோ கண்டனுங்கோ
மன்னா ஆகாதோ சொப்பனத்தை சொப்பனத்தை
ஐயோ எங்கனவா
நானே அருங்கிடியா கண்டனிங்கோ கண்டனேங்கோ
அந்த பொல்லாத சொப்பனத்தை சொப்பனத்தை
நானே சொப்பனத்தை
சுவாமிய எங்கனவா
கேளுமேங்கோ
நானோ பொற்கொடியாய் கண்டனுங்கோ கண்டனுங்கோ
நானே பொல்லாத சொப்பனத்தை சொப்பனத்தை
ஐயா எங்கனவா
நானே பொற்கொடியா கண்டனெங்க கண்டனேங்க
தலையுருண்டு போவது போல் போவது போல்
போவது போ
ஐயோ போவது போல்
எங்கனவா
நானோ கனவு கண்டே கனவு கண்டே எங்கனவா
அங்கே தலையுருண்டு போவது போல் போவது போல்
சுவாமிய எங்கனவா
நானே கனவுமே கண்டனுங்க என்கனவா
மன்னா மன்ன மன்ன மாட்டு வண்டி வரது ஓ
வாரது போ
மன்னா வரது ஓ
மன்னா என்கனவா
நானும் கனவு நல்ல கண்டனுங்கோ கண்டனுங்கோ
நீங்க மாண்டு நல்ல மடிவது போல் மடிவது போல்
ஐயோ எங்கனவா
நானே கனவுமே கண்டனுங்க கண்டனேங்க.
ஐயோ நான் இந்த கனவு.
அம்மணி.